பூவாடக்காரி அம்மா,
தாயே.
அம்மா நீ குடும்பத்து தெய்வமானா என் குளங்காக்க வந்திடம்மா.
ஆமா.
அம்மா உன்னை செத்த நாள் கண்டனம்மா, பூவாட உன்னை நான் மற்றொரு நாள் காணலியே.
தாயி.
அம்மா உன்னை மாடா நாள் கண்டேனம்மா, உன்னை நான் மற்றொரு நாள் காணலியே.
அம்மா பூவாட காரி.
உன் மக்கள் எல்லாம் இங்க இருக்க எனமால உனக்கு மலையோரம் தூக்கம் என்ன?
தாயி.
உன் சேனையெல்லாம் இங்க இருக்க உனக்கு செடியோரம் தூக்கம் என்ன?
அம்மா.
எம்மா உன் மாலை கொடியினில உன் மாங்கல்யம் பெட்டினில உன் சேலை கொடியினில.